அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மண்ணுலகுதனிலே உயிர்கள் தாம் வருந்தும் வருத்தத்தை கண்ணுறப் பார்த்தும் செவியுறக் கேட்டும் கணமு நான் சகித்திட மாட்டேன் என்னொருள் வளத்தால் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்கும் நல்வரம் நல்குவாய் இச்சை எந்தாய். அன்பான இந்த சோதிட மாநாட்டுக்கு வந்து இதுகாரும் பொறுமை காத்த சோதிடர்கள், சோதிடர் அல்லாத அன்பர்கள் எல்லோருக்கும் நன்றி பாராட்ட வேண்டும். நம்முடைய ஐயா முனைவர் ஐயா அவர்கள், நான் மேடையிலே பேசுவதை விரும்புவதில்லை, என்னை அழைத்தார்கள், அது ஏன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒன்று, மக்கள் வந்து ஏதாவது நோய் அல்லது துன்பம் ஏற்பட்டால் யாரை நம்பி வருவாங்க? சோதிடர்களை தான் வருவாங்க. அப்படி வரும்போது நீங்கள் ஒன்றே ஒன்று அவங்களுக்கு ஆய்வு பண்ணி நீங்கள் நிறைய செய்தி சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் சொன்னால் அந்த மக்கள் என்ன கேட்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, பசித்த வயிறுக்கு உணவிடுங்கள் என்ற வள்ளல் பெருமானுடைய கருத்தை, அதாவது மண் உலகுதனிலே துன்பப்படுறாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு சோறிடுங்கள், உங்களுடைய துன்பமெல்லாம் விலகி போகும் என்ற கருத்தை நீங்கள் சொன்னால், மற்ற நீங்கள் உங்களுடைய ஆய்வுப்படி நீங்கள் என்ன எதானாலும் சொல்லுங்கள். இந்த கருத்தை நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க. இதை நான் வந்து பல பேரை பார்த்துருக்கேன். நாம் சொன்னால் கேட்பாங்களா? ஆனால் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சோதிடர் சொன்னார்னா, இல்லைப்பா சோதிடர் அங்கே வந்து சாப்பாடு போட சொன்னார், அதனால் நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு பல பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால் சொல்கிறேன், நீங்கள் சொன்னால் உங்களுக்கு சொல்லுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. ஆகவே சோதிடர்கள் எங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டிகளாக இருந்து நீங்கள் உலகத்தை வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இந்த சோதிட மாநாடு வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். உலக தமிழ்நெறி கழகம் வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.